வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலை தான் தரிசிக்கப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சிதம்பரம் நடராஜர் கோவில் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு புகழ்பெற்ற சிவன் கோவிலாகும். இது சைவ சமயத்தின் முக்கிய வழிபாட்டு தலங்களில் ஒன்றாகும். சிதம்பரம் நடராஜர் கோவிலை தில்லைக்கூத்தன் கோவில் என்றும் சிதம்பரம் கோவில் என்றும் அழைப்பர். மேலும் இது பூலோக கைலாசம் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலில் இறைவன் திருமூலநாதர் நடராஜர், இறைவி சிவகாமி அம்மை உமையம்மை, தீர்த்தம் சிவகங்கை, தல விருட்சம் தில்லை ஆலமரம். சைவ உலகில் கோவில் என்றால் அது சிதம்பரத்தை தான் குறிக்கும். சிவபெருமானின் ஐந்து சபைகளில் ஒன்றான பொற்சபை உள்ள தலம். பஞ்சபூத தலங்களுள் ஆகாயத்தலம். எல்லா கோவில்களிலும் அர்த்தஜாம வழிபாடு முடிந்தவுடன் சிவகலைகள் அனைத்தும் இத்தலத்தில் ஒடுங்குவதால் திருமூலட்டானம் என அழைக்கப்படுகிறது. தில்லை மரங்கள் சூழ்ந்த வனமாக இருந்ததால் தில்லையம்பலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இக்கோவிலில் மூலவர் நடராஜர் திருக்கோலத்துடன் காட்சி தருகிறார். இக்கோவிலில் மட்டுமே மூலவரும் உற்சவரும் ஒரே மூர்த்தி. நடராஜரின் இடதுபுறம் சிவகாமி அம்மையும் வலதுபுறம் Chidambara ragasiyam எனப்படும் அறையும் உள்ளது. இந்த அறையில் வில்வ இலை ஒன்று தொங்கவிடப்பட்டிருக்கும். அம்பிகை சிவகாமி அம்மை என்னும் திருநாமத்துடன் காட்சி அளிக்கிறார். வெளிப்பிரகாரத்தில் அம்மன் சன்னதி உள்ளது. உள்பிரகாரத்தை சுற்றி வரும்போது ஆதி மூலநாதர் உமையம்மை சன்னதி உள்ளது. இந்த கோவிலில் பல சிறப்பம்சங்கள் உள்ளன. பொன்னம்பலத்திற்கும் நமது உடலுக்கும் ஒற்றுமை உள்ளது. பொன்னம்பலத்தின் மேலே உள்ள ஒன்பது தங்க கலசங்கள் ஒன்பது சக்திகளை குறிக்கின்றன. இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள அறுபத்தி நான்கு மரத்துண்டுகள் அறுபத்தி நான்கு கலைகளையும், இதில் வேயப்பட்டுள்ள இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு ஓடுகள் ஒரு நாளில் நாம் உள்ளிழுக்கும் மூச்சு காற்றினையும், இவற்றில் அடிக்கப்பட்டுள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள் நம் உடலில் உள்ள நரம்புகளின் எண்ணிக்கையும் குறிக்கும். இக்கோவிலில் மட்டும் கருவறை இடதுபுறம் உள்ளது. அதேபோல் நமது உடலிலும் இதயம் இடதுபுறத்தில் அமைந்துள்ளது.
இத்தலத்தில் தெற்கு கோபுர வாசல் வழியாக திருஞான சம்பந்தரும், மேற்கு கோபுர வாசல் வழியாக திருநாவுக்கரசரும், வடக்கு கோபுர வாசல் வழியாக சுந்தரரும், கிழக்கு கோபுர வாசல் வழியாக மாணிக்க வாசகரும் சென்று நடராஜ பெருமானை வழிபட்டனர் என்பது சிறப்பாக கூறப்படுகிறது. இங்கு புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதர் வழிபட்டதால் பெரும்பற்ற புலியூர் என அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் மற்றொரு சிறப்பம்சமாக நடராஜர் பெருமான் சன்னதிக்கு அருகில் கோவிந்தராஜர் சன்னதியும் அமைந்துள்ளது. இந்த சன்னதியும் நூத்தி எட்டு திவ்ய தசங்களில் ஒன்றான Thiruchitrakoodam என அழைக்கப்படுகிறது. சிவன் மற்றும் பெருமாள் அருகருகே அமைந்துள்ள அதிசய கோயிலாகும் இது. தேவாரம் எழுதப்பட்டிருந்த ஓலைகள் இங்குள்ள ஒரு அறையில்தான் சேமித்து வைக்கப்பட்டிருந்தன. அந்த ஏடுகளை நம்பியாண்டார் நம்பிகளின் துணை கொண்டு அபய குலசேகர சோழ மன்னன் வெளிப்படுத்தினான். அனபாய சோழன் காலத்தில் சேக்கிழார் பெரிய புராணத்தை இங்குதான் அரங்கேற்றினார். மெய்ப்பொருள் நாயனார், திருநீலகண்ட நாயனார், கோட்செங்கன் சோழ நாயனார், கணம்புல்ல நாயனார், நந்தனார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் போன்ற அடியார்கள் முக்தி பெற்ற தலமாகும் இது. மேலும் ஒரு சிறப்பம்சமாக அருணகிரிநாதர் இத்தலத்து முருகப்பெருமானை தமது திருப்புகழில் பாடியுள்ளார். கோவிலின் பிரதான கடவுள் நடராஜர். இவர் சிவனின் ஆடல் வடிவமாக கருதப்படுகிறார். ஆதலால் இக்கோவிலில் நாட்டிய அரங்கேற்றம், நாட்டிய திருவிழா போன்றவை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. நடராஜர் சன்னதி அமைந்துள்ள இடம் கனகசபை என்று அழைக்கப்படுகிறது. இது கோவிலின் மைய பகுதியாகும். இந்த கனகசபையை தாங்கி நிற்கும் நான்கு தூண்கள் ரிக், யசூர், சாம, அதர்வன வேதங்களை குறிக்கின்றன. பொன்னம்பலத்தில் உள்ள இருபத்தெட்டு தூண்கள் இருபத்தி எட்டு ஆகமங்களையும் சிவனை வழிபடும் இருபத்தி எட்டு வழிமுறைகளையும் குறிக்கின்றது. இக்கோவிலின் ஒன்பது நுழைவாயில்கள் மனித உடலில் உள்ள ஒன்பது துவாரங்களை குறிக்கின்றன. இந்த நடராஜர் கோவிலானது அறிவியலுடன் தொடர்புடையது என கூறப்படுகிறது. நடராஜரின் பெருவிரல் உலகின் காந்தப்புலத்தின் மையமாக இருப்பதாக சில விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். சிதம்பரம் நடராஜர் கோவில் அதன் கட்டிடக்கலை, ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் அறிவியல் தொடர்புகளால் தனித்துவமாக விளங்குகிறது. இக்கோவிலில் Chidambara ragasiyam என்ற ஒரு இடம் உள்ளது. இது கருவறையில் சிவனும் பார்வதியும் இருக்கும் இடமாக கருதப்படுகிறது. ஆனால் சாதாரண மக்களால் அதை பார்க்க முடியாது. சிவபெருமானின் சன்னதிக்கு அருகில் உள்ள புடைப்புச் சிலை மூலம் ஒரு ரகசிய செய்தி தெரிவிக்கப்படுவதாகவும் நம்பப்படுகிறது. Chidambara ragasiyam ஒரு திரைச்சீலையால் மறைக்கப்பட்டுள்ளது. இது சிறப்பு நிகழ்வுகளுக்கு மட்டுமே பூசாரிகளால் திறக்கப்படுகிறது. சிதம்பர ரகசியத்தை ஒரு பார்வை பார்க்கும் அதிர்ஷ்டசாலி பக்தர்களுக்கு சிவபெருமான் மற்றும் பார்வதி அங்கு இருப்பதை குறிக்கும் தங்க வில்வ இலைகளை காண்பது அரிது.
வியாகிரபாதர் மற்றும் பதஞ்சலி ஆகிய புனிதர்களின் உருவங்கள் சித் சபையின் கதவுகளில் பொறிக்கப்பட்டுள்ளன. இதனால் அவர்கள் கருவறைக்கு காவலர்களாக சேவை செய்வதாக நம்பப்படுகிறது. இந்த புனிதர்கள் சிவபெருமானின் நித்திய பேரின்பத்தின் பிரபஞ்ச நடனத்தை கண்டதாக நம்பப்படுகிறது. இக்கோவில் நாற்பது ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது. கோவிலில் ஐந்து முக்கிய சபைகள் உள்ளன. அவை சித் சபை, கனக சபை, தேவசபை, நிருத்திய சபை மற்றும் ராஜசபை. கோவிலின் கல் சுவர்களில் ஆயிரக்கணக்கான சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. பல்வேறு நடன அசைவுகளை நிகழ்த்தும் பெண்களின் பல சிலைகளை இங்கு காணலாம். நடராஜ பெருமான் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் என்ற திருக்கோலம் காஸ்மிக் நடனம் என்று பல ஆய்வுகளால் கருதப்படுகிறது. அதிக நிலப்பரப்பில் உள்ள பெரிய கோவில், மேலும் விசாலமான குளம். இக்கோவிலை சுற்றி பார்க்கும் போதே ஒரு ஆனந்தம் நம் மனதுக்குள் எழுகிறது. கோவிலை சுற்றி பார்த்த பின்பு அங்கு கொடுத்த பிரசாதத்தையும் வாங்கி சாப்பிட்டு விட்டு நமது குழுவுடன் புறப்ப இக்கோவில் காலை ஆறு மணி முதல் பகல் பனிரெண்டு முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.